இப்ப என்ன சொல்றான்? நீ இப்ப 2025, 2019ல நான் ஓட்டு போட்டிருக்கேன், அதெல்லாம் கிடையாது.
2024ல ஓட்டு போட்டிருக்காரு.
24ல ஓட்டு போட்டிருக்கேன், அதெல்லாம் கிடையாது.
போன வருஷம் போட்டோம்.
போட்டு அதெல்லாம் கிடையாது. 2002ல் ஓட்டு போட்டிருக்கியா? யாருக்கும் எல்லாம் மறந்து போச்சு, எங்க போனா என்ன வரும்னே தெரியல. அப்ப என்ன, மக்களை துன்பப்படுத்துவது, முடிந்தவரை மக்களை வெளியேற்றுவது, இதுதான் இந்த டிசைன். பேசியிருக்கோம். எல்லா மக்கள்கள்ட்டையும் வாக்காளர்கள்ட்டையும் எதெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் கேட்காதேங்க, கேட்காதேங்க, இல்லாததை கேள்.
இருக்கிறத கேட்காத, இல்லாததை கேளு.
ரேஷன் கார்டு எல்லாரும் வச்சிருப்பான், அப்ப கேட்டுறாத, கொடுத்துருவான் எல்லாரும். அப்புறம் எல்லார் பேரையும் கேட்கணும். ஐடி கார்டு நம்ம தானே கொடுத்தோம், ஐடி அதெல்லாம் கிடையாது, எல்லார்ட்டையும் இருக்கு, அதை கேட்டுறாத, தூர வச்சிரு. ஆதார் கார்டு நீங்க தானப்பா எல்லாரும் கொடுத்தீங்க, அது எல்லார்ட்டையும் இருக்க, அதெல்லாம் கிடையாது, எல்லார்ட்டையும் இருந்துடக்கூடாது, தூர வச்சிரு. டிரைவிங் லைசன்ஸ் ஓரளவுக்கு நிறைய பேர் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருப்பான், நம்ம டூ வீலர் அவங்க இவங்க ஓட்டுறது, அது அநேகமா கிட்டத்தட்ட ஒரு 30-40, அதுவும் கேட்டுறாத, அதுவும் தூர வச்சிரு. இப்ப என்ன கேட்கலாம்? பாஸ்போர்ட்டை கேளு.
ஒட்டு மொத்தமா இந்தியாவில 10% கூட வச்சிருக்க மாட்டாங்க.
1% கூட கிடையாதுங்க சொல்றாங்க.
ஓ, நான்.
இப்போ ஒரு சீரியஸ் ஏன்னு கேட்டா, இத்தனை கோடி மக்களுடைய குடியுரிமை பிரச்சனை, வாக்கு போடுறது மட்டுமில்ல, குடியுரிமை பிரச்சனைங்கிறத வந்து அந்த புரிதல் அவர்களுக்கு இல்லாமல்லாம் இல்லை, இல்லாம இல்லை. அப்போ
இருக்கிற பதவியும் கிடைச்ச பணத்தையும் வச்சுட்டு ஒருத்தர் அழிக்கிறீங்களே, அதுல உங்களுக்கு என்னடா பெருமை கிடைச்சது? நீங்க பண்ண தப்பு உங்களுக்கு திரும்பினா என்ன ஆகுன்னு என்னைக்காவது யோசிச்சிருப்பீங்களா?